அனைவருக்கும் காலை வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, முதன்மையான கட்டளை அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு சிந்திக்க இருக்கின்றோம். இருபதாவது நூற்றாண்டுல ஹங்கேரி மாவட்டத்துல அந்த ஹங்கேரியில இருந்து நியூயார்க் மாநகரத்துக்கு ஒரு குடும்பம் வந்து ஷிஃப்ட் ஆகி போகுது, மா மாறி போகுது. அப்படி போகும்போது அங்க போய் அந்த நியூயார்க்ல அவங்க செட்டில் ஆயிடுறாங்க. எல்லாத்தையும் அவங்க பாக்குறாங்க. இருந்தாலும் தான் சொந்தமா இருந்த அந்த ஹங்கேரி நாட்டுல இருந்து எப்போதும் கிறிஸ்துமஸ் கார்டு அங்கிருந்து இந்த குடும்பத்துக்கு ஒரு குடும்பம் எப்போதும் என்ன பண்ணும் அப்படின்னா பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்குமா. அப்ப இவங்களும் ஹங்கேரி நாட்டுல இருந்து வர நியூயார்க் நக மா நகர்ல உள்ள அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த இன்விடேஷன் வர்றதை வந்து ரொம்ப ஆசையா எடுத்து படிச்சு அப்படிலாம் பார்ப்பாங்களாம். ஒரு குறிப்பிட்ட நாளா வந்து என்ன பண்ணல அப்படின்னா வந்து இவங்க அனுப்புறாங்க ஹங்கேரியில இருந்து, ஆனா நியூயார்க்ல இருந்து எந்த ஒரு பதிலும் கிடையாது. இவங்க என்ன ஆச்சு, இவங்க இருக்கிறாங்களா, இறந்துட்டாங்களா, எதுவும் பிரச்சனை எதுவும் ஆயிட்டா அப்படின்ட்டு இவங்களுக்கு ரொம்ப டவுட் ஆயிட்டு. யாருக்கு? ஹங்கேரி நாட்டுல உள்ளவங்களுக்கு. ஆஹ் இவங்க வந்து திரும்பி ஒரு லெட்டர் அனுப்புறாங்க, என்னாச்சு உங்களுக்கு, ஏதாவது வேணுமா, என்ன என்ன ஆபத்துல இருக்கீங்க அப்படின்ட்டு கேக்குறாங்க. அப்ப ஏதோ ஒரு கூட ஒரு சூழ்நிலை, கஷ்டமான சூழ்நிலை இருந்துச்சு, இப்ப ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மட்டும் இவங்க திரும்பி அனுப்புறாங்க. அப்ப இவங்க ஏதோ ஒரு ஆபத்துல இருக்காங்கன்னு தெரிஞ்சு ஆஹ் இவங்க இவங்களுக்கு தேவையான எல்லாமே உணவு, சாப்பாடு, சின்ன சின்ன சாப்பாடு, அது அவங்களுக்கு தேவையான ஒரு சில திங்ஸ் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து இவங்களுக்கு அனுப்பி விடுறாங்க. அப்ப இவங்க அனுப்ப அனுப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அங்க நியூயார்க் நகர்ல உள்ளவங்க அதை ரிசீவ் பண்ணிட்டு அதையே ஃபாலோ பண்றாங்க. அப்ப இது கொஞ்ச நாளா ஃபாலோ ஆகிட்டு இருக்குது. அதுல கொஞ்சம் இவங்க டெவலப் ஆயிட்டாங்க. நியூயார்க் நகர்ல உள்ளவங்க கொஞ்சம் டவுன் ஆகி ஹங்கேரியில இருந்து வந்த ஒரு சில திங்ஸ்னால கொஞ்சம் மேல வந்துட்டாங்க. அப்ப ஒரு திருப்ப இவங்க இப்படி லெட்டர் எழுதுறாங்க, நீங்க எங்களுக்கு அனுப்பு அனுப்புன இந்த குறிப்பிட்ட மருந்தை மட்டும் திரும்பி அனுப்பி விடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப நாங்க எதுவும் மருந்து எதுவும் அனுப்பலையே அப்படின்னு திரும்பி இவங்க ஒரு லெட்டர் போடுறாங்க. இல்ல, நீங்க இந்த லைஃப் சேவ்ஸ் அப்படிங்கிற ஒரு மருந்தை எங்களுக்கு அனுப்புனீங்க, அந்த மருந்தை அனுப்பவும் தான் நாங்க அதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இப்ப நாங்க நல்லா சேஃபா இருக்கோம், நல்லா இருக்கோம், எங்க குடும்பம் உங்களால நல்லா இருக்கு, நீங்க கொடுத்த அந்த மருந்துனாலதான் நல்லா இருக்கு அப்படின்னாங்களாம். அவங்க வேற எந்த நான் மருந்தையும் அனுப்பல, எப்போதும் போல சாதாரண ட்ரெஸ்ஸு, சாப்பாடு, அவங்க யூஸ் பண்ற திங்ஸ் ஒரு சில திங்ஸ் அப்படிதான் அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் இந்த இது வந்து உண்மையா நடந்த ஒரு சம்பவம் அப்படின்னாலும் நம்ம சிந்திக்கக்கூடிய ஒண்ணு என்ன அப்படின்னா, அவங்க வேற எதுவும் பெருசா அனுப்பல, எந்த ஒரு மெடிசனுமே அவங்க அனுப்பல. அவங்கள அவங்களுடைய உயிர் பாதுகாக்கிறதுக்கு, அவங்க உயிர் வாழ்றதுக்கு தேவையான ஒரு சில திங்ஸை தான் அனுப்புனாங்க.
அந்த திங்ஸ் அனுப்பி அந்த திங்ஸை யூஸ் பண்ணி தான் அவங்க வந்து வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத அந்த கதை சொல்லுது. இன்னைக்கு கடவுள் என்ன சொல்றாரு நற்செய்தியில் அப்படின்னா, உன் முழு இதயத்தோடும் உன் முழு மனத்தோடும் உன் முழு உள்ளத்தோடும் கடவுளாகிய ஆண்டவரை அன்பு செய்வாயாக. இரண்டாவது கட்டளை, உன் மீது அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீது அன்பு கூறுவாயாக. யாருங்க அந்த அடுத்திருப்பவர்? நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க தாங்க. நம்மளை பிடிக்கலன்னு சொல்றாங்க பாருங்க, அவங்க தாங்க. நம்ம அயலான தாங்க கடவுள் அடுத்திருப்பவர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த அடுத்திருப்பவர் மேல மனசுல ஒண்ணு உதட்டுல ஒண்ணு வச்சுக்கிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லி கடவுளை சொல்ற. உன் உள்ளத்தின் நிறைவே வாய் பேசுன்னு சொல்லி இதே இறைவார்த்தை தான் சொல்லுது. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உள்ளத்துல இருந்து உண்மையான அன்பை நம்ம உதட்டுல கொடுக்கணுங்கிறத கடவுள் சொல்றாரு. அந்த உண்மையான அன்பை கொடுக்கறதோடைய எண்டிங் தான் இந்த தவக்காலத்துடைய அந்த பெரிய வெள்ளி. இயேசுநாதர் சிலுவையில தொங்கி என்னுடைய அன்பு இப்படி அப்படின்னு சொல்லி நம்மளை மீட்கிறதுக்காக அவர் பாடுபட்டு சிலுவையில ரத்தம் சிந்தி உயிரை விட்டு நம்மளை அன்பு செய்யறாரு அப்படிங்கிறத சொன்னாரு. ஆனா நம்ம மத்தவங்களை, நம்ம கூட இருக்கிறவங்களை, நம்மளுடைய ஆஹ் சுற்றத்தார, நம்மளுடைய உறவுகளை எப்படி அன்பு செய்யறோம்? உண்மையான மனதோடா இல்ல போலி வேஷத்தோட அன்பு செய்யறோமா? சிந்திப்போம், செயல்படுவோம்.